மே மாதத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் உச்சக்கட்ட எச்சரிக்கை. ஒரு பக்கம் வெயில், இன்னொரு பக்கம் பயங்கரமான மிக கனமழை எல்லாமே வரப்போகுது. எப்போ அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு போகாமல் கடைசி வரைக்கும் மறக்காமல் நீங்கள் வானிலை அறிக்கையை கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு முழுமையான வானிலை அறிக்கை கிடைக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த மாதத்தில் பயங்கரமான மழையும் இருக்குது, அதே சமயத்தில் பயங்கரமான வெயிலும் காத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் பெரும்பாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவான வெப்பநிலை பொறுத்தவரை நாற்பதுலேருந்து நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாயிருக்கு. சில பகுதிகளில் நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். ஆனால் இப்போ மே மாதம் ஆரம்பத்தில் ஒரு மே ஒன்றாம் தேதி, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வெப்பம் போகிற போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் வருகிற மே மூன்றாம் தேதி வரை கடுமையான வெயில் ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். அதில் வந்து ரொம்ப அதிகம் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் ஒரு பக்கம் இருக்குது. என்னடா வெயில் பற்றி மட்டுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், எப்படா மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி பலரும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. மழையும் பார்க்க போகிறோம், வெயிலையும் பார்க்க போகிறோம். அதனால் பொறுமையாக கேளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதியில் மழை இருக்குது அதையும் நம்ம சொல்லிடலாம். இப்போ முதலாவதாக இந்த மே மூன்றாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய கடுமையான வெயில் அப்படிங்கிறது திருப்பத்தூர் பயங்கரமாக பாதிக்கும். திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர் பகுதிகள், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் நாற்பத்தி இரண்டுலேருந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மே ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிறோம். பகல் நேரங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு உள் மாவட்டங்களில் வெப்பம் கடுமையாகி நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகும். ஏன்னா இப்போவே நமக்கு ஈரோடு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வந்துருச்சு, நாற்பத்தி மூன்று தான் பதிவாகிட்டு இருக்கு. நேற்றைய நிலவரப்படி ஈரோடு மாவ ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகிருக்கு. வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் தான் நமக்கு அதிகமாக வந்து பதிவாயிருக்கு. நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாயிருக்கு. இப்போ அடுத்து வரப்போகிற இந்த ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களில் நாற்பத்தி நான்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் தயவு செய்து பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்கள். சரிங்க, இதெல்லாமே நம்ம பார்த்தாச்சு. தினமும் வெயில் பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் கமெண்ட் செக்ஷனில் எப்படா மழை வரப்போகுது, இந்த மிக கனமழையெல்லாம் கொஞ்சம் நாங்கள் பார்த்தா நல்லா இருக்கும், சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை, அதுக்கப்புறம் ஆலங்கட்டி மழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
நிறைய பேர் உங்களுடைய மாவட்டத்தின் பேரை கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. ஆனால் நம்ம வானிலை அறிக்கையில் எல்லா மாவட்டம் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். மறுபடியும் மிக கனமழை அப்படிங்கிறது டேட் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தேதிகள் வந்து நீங்கள் குறிச்சிக்கோங்க. மே நான்காம் தேதியிலிருந்து ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக அதிகரிக்க தொடங்கி அதுக்கப்புறம் மே இரண்டாவது வாரத்தில் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் முதல்ல வரும் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மே நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக சற்று மழை தீவிரமாக தொடங்கி மே இரண்டாவது வாரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அதுக்கப்புறமா உள் மாவட்டங்களிலும் நமக்கு வந்து கடலோர மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். உள் மாவட்டங்களிலும் நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. மே நான்குக்கு அப்புறம் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் எல்லாமே, தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் இந்த பெரும்பாலான உள் மாவட்டங்களில் ஒரு கனமழையினுடைய தீவிரத்தை மே நான்காம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை இந்த காலகட்டத்துக்குள்ளே நம்ம அதிகப்படியான மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடியே மழை வரணும்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து இன்றைக்கெலாம் மழை வருமானு கேட்குறீங்க. இன்றைக்கெலாம் மழை கிடையாது, நாளைக்கும் மழை கிடையாது, நாளை மறுநாளும் மழை கிடையாது. அதனால தான் உங்களுக்கு தேதிகள் வந்து விவரமாக விளக்கமாக நம்ம சொல்லியாச்சு, எந்த தேதியிலேருந்து நமக்கு படிப்படியாக நமக்கு மழை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மே நான்குலேருந்து மே பதினைந்து வரைக்கும் தான் இந்த உள் மாவட்டத்தில் மழை பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். சரிங்க, இந்த மாவட்டம்லாம் சொன்னீங்க, எங்கள் மாவட்டங்கள்லாம் எப்போ சொல்ல போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? சென்னை, திருவள்ளூர், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மிக கனமழையோ கனமழையோ தயவு செஞ்சு எதிர்பார்த்துறாதீங்க. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு மழை எதுவும் கிடையாது. எப்போ நமக்கு ஒரு மிதமான மழை வர ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஒரு மிதமானதுலேருந்து கனமழை அப்படின்னா ஒரு மே ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் பகுதியாக சில இடங்களில் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் வருகிற மே ஐந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக ஒரு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பகுதியாக இருக்கும். அனைத்து பகுதிகளுக்கும் மழை கிடையாது. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி நிச்சயமாக சொல்லணுங்க. ஏன்னா இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர்லாம் வெயில் படுமோசமாக இருக்குது. ஏன்னா என்னதான் நமக்கு ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பதாக ஆங்காங்கே சில இடங்களில் மழை வந்தாலுமே கூட இப்போ வெயில் தாக்கம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் கூட நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இந்த தென் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த தென்மேற்கு பருவமழையில் மிக கனமழைங்கிறது ரொம்பவே உறுதியாக இருக்குது. கவலைப்படவே தேவையில்லை. அதிக மழை பொழிவும் தென்மேற்கு பருவமழையில் தென் மாவட்டங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து எந்த தேதியில் மழை வரும் அப்படின்னா மே நான்காம் தேதிக்கு அப்புறம் தான் படிப்படியாக அந்த மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது வரைக்கும் நமக்கு வெப்பநிலைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து சிவகங்கை, ராமநாதபுரம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பகல் நேரங்களில் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் மேலும் தீவிரமாகும். விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி கூட நமக்கு நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் போக வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே வெயில் அதிகரிக்கும். வெயில் அதிகரித்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது, மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மே மூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு உச்சகட்ட வெயில் தமிழ்நாட்டில் உறுதியாக பதிவாகும். அதில் வந்து ரொம்ப ஆபத்தான பகுதிகள் நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம், எங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக வெயில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பத்தூர், சேலம், கரூர், நாமக்கல், திருவண்ணாமலை மாவட்டங்கள், கோயம்புத்தூரில் கூட நகர பகுதிகளில் வெயில் கடுமையாக இருக்கும். ஏன்னா அந்தளவிற்கு நமக்கு தீவிரமான வெப்ப அலை வீச வாய்ப்புகள் இருக்குது ஒரு மே மூன்றாம் தேதி வரைக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் இன்றைக்கு எங்கெங்கே மழை இருக்குது அப்படின்னும் நம்ம சொல்ல போகிறோம். இன்றைய வானிலை அறிவிப்புகள் பொறுத்தவரை மழை கிடையாது, அனல் காற்று பயங்கரமாக இருக்கும். இப்போ எந்தெந்த இடங்கள்ல நம்ம ரொம்ப ஆபத்தான பகுதிகள் சொல்லியிருந்தோமோ அந்தந்த மாவட்டங்களில் இன்றைக்கி அனல் காற்று ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். சரி, புயல் ஏதாவது உருவாக வாய்ப்பு இருக்கா? இவ்வளோ வெயில் அடிக்குதே, ஒரு புயல் வருமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. புயலை பற்றி நம்ம நிச்சயமாக பார்க்கணும். மே இரண்டாவது வாரத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடலில் உருவாகும். ஏன்னா இது வந்து வங்கக்கடலில் உருவாகி அதற்கு பிறகு எந்த திசை நோக்கி நகரும், புயலாக மாறுமா இல்லை தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அப்படிங்கிறது குறித்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக மே மாதத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். தமிழ்நாட்டு பக்கம் நெருங்குச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் நல்ல மழை பொழிவு, அதிக மழை கிடைக்கும். ஒருவேளை தமிழ்நாட்டை விட்டு இது விலகி போச்சு அப்படின்னா மறுபடியும் கடுமையான வெயிலுக்குள்ளே நம்ம போக போகிறோம். அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறி தமிழ்நாட்டு பக்கம் வந்துச்சுன்னா நல்ல அருமையான மழை கிடைக்கும். விலகி போனால் பயங்கரமான வெயில் நிச்சயமாக இருக்கும். அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் இது புயலாக மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே அறிவிப்புகளில் வரும். அதனால தான் தினமும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மட்டும் கேட்டு போயிடுறீங்க. தினமும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. தமிழ்நாட்டிலேயே ஈரோடு மாவட்டங்கள் அப்படிங்கிறது தான் முதலிடம் பிடிச்சிருக்கு இந்த வெயிலுடைய தாக்கத்தில். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் திருப்பத்தூர் மாவட்டங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். திருப்பத்தூரில் நாற்பத்தி நான்கு வரைக்கும் வெயில் தாக்க வாய்ப்பு இருக்குது. வேலூர் மாவட்டங்களிலும் படுமோசமான வெயில் காத்துக்கிட்டு இருக்குது. மே ஒன்று இரண்டு மூன்றில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நமக்கு மழை வரும். பயங்கரமான வெயிலுக்கு அப்புறம் தான் நமக்கு மழை தொடங்க போகுது. எல்லாருமே மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். வானிலை பற்றிய சந்தேகங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதான்னு தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா எப்போ மழை வரும்னே உங்களுக்கு தெரியாது. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.